அதே போல் இங்கே கல்யாண சுந்தரேஸ்வரராக இந்த மரத்துக்கு அடியில் வந்து சாமி காட்சி தராரு. கார்த்திகை மாதம் கடவெள்ளியில் வந்து இங்கே சிறப்பாக அபிஷேகம்லாம் நடக்கும். சாமி இங்கே விவாகம் பண்ணிக்கிட்டது சாட்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட பேர் உக்தால மரம்னு பேர். இது வேறு எங்கேயுமே கிடையாது. கைலாயத்துலேருந்து சாமிக்கு நிழலாக வந்த ஒரு மரம் அது. இந்த மரத்தையும் சாமியோட திருப்பாதிகையும் இங்கேயே வந்து சாட்சியாக விட்டுட்டு போகிறார் சாமி. சாமி வணங்கும் போது அப்போ சாமி சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் திருத்துருத்தியில் தான் இருக்கேன், நீ ஏன் காசிக்கு போகிறேன்னு சொல்லி காசி விஸ்வநாதராகவும் இங்கே காட்சி தராரு. அதனால் இது காசிக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரமும் கூட. அதே போல் சாமி உக்தவேதீஸ்வரர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உக்த அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் சொன்னன்னு அர்த்தம். வேதத்தை வந்து அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறார். அதனால தான் உக்தவேதீஸ்வரர் அப்படின்ற ஒரு வார்த்தையும் உண்டு சுவாமிக்கு. பூலோகத்தில் சூரிய வெளிச்சம் இல்லாதனால கார்த்திகை மாதம் 4 ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து சூரியன் பூஜை பண்ணியிருக்காரு. அப்படி பூஜை பண்ணதுனால தான் திரும்பவும் பூலோகத்துக்கு சூரியனுக்கு அனுகிரகம் பண்ணி இந்த சூரிய வெளிச்சம் வந்து பூலோகத்துக்கு வந்தது. அதனால் கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே சிறப்பாக தீர்த்தவாரி உற்சவம்லாம் நடக்கும். பதவியில் இடர் ஆனவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து உங்களோட பதவி வேணும் அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அபிஷேகம் அதாவது இந்த தீர்த்தவாரியெல்லாம் கலந்துக்கிட்டால் இனி உங்களோட விட்டு போன பதவி எல்லாமே கிடக்கும். அதே போல் இங்கே மங்கள சனீஸ்வரர் இருக்கார். எந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு நேர எழுத்த மாதிரி விநாயகர் இருக்க மாட்டார். இங்கே மாலையார்த்த விநாயகர், அதுக்கு நேர எழுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரர்னு இருக்கார். இங்கே எந்த ஒரு தோஷம் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அந்த மங்கள சனீஸ்வரரோட அனுகிரகத்தில் பிள்ளையார் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத்வம் சாம் சர்வதோ ஜெயமங்களம். எல்லாம் வல்ல உமையொரு பாகன் பெருங்கருணை திருவடியும் குருவடியும் திருவடி போற்றி. நமது உக்தவேதீஸ்வரர் ஆலயம் திருத்துருத்தின்னு ஊர் பேர், குத்தாலம்னு இப்போ அழைச்சிட்டு இருக்காங்க. இந்த திருத்துருத்தியோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாடுதுறையில் அம்பாள் வந்து கோலேந்து திரும்பவும் திருவாலங்காட்டில் புத்திரகாமேஸ்வரர் யாகம் பண்ணி பெண் குழந்தையாக பிறக்கிறார். அப்படி பிறந்து இந்த திருத்துருத்தி காவேரி கரையில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று மணலால் சிவலிங்கமாக சாமியை பிடிச்சி அம்பாள் பூஜை பண்ணுறா. அப்படி பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது கைலாயத்துலேருந்து சிவபெருமான் அந்த பூஜைக்கு மகிழ்ந்து தோன்றி திரும்பவும் அம்பாளோட கையை பிடிச்சி திரும்பவும் நான் உன்னை விவாகம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. அதே போலயே பூலோக முறைப்படி சாமி வந்து இது பேர் உக்தால மரம்னு பேர், இந்த மரத்து பேர். இந்த உக்தால மரத்தோட நிழலோட பூலோகம் வந்து அம்பாளோட கையை பிடிச்சி திரும்பவும் இங்கே விவாகம் பண்ணிக்கிட்டு அகஸ்திய முனிவர் சப்த விடங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காட்சி தராரு இங்கே. அதே போல் சுந்தரருக்கு வந்து தொழுநோய், பறவை நாச்சியாரை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருப்பார். அப்படி விட்டுட்டு வரும்போது சுந்தரருக்கு வந்து தொழுநோய் ஏற்பட்டுரும். அப்படி தொழுநோய் ஏற்பட்ட போது சுந்தரருக்கு வந்து இந்த திருத்துருத்தி திருக்கூடத்தை வந்து நீங்கள் ஸ்நானம் பண்ணால் உன்னோட தொழுநோய் நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் சுந்தரரும் இங்கே திருக்கோலத்தில் ஸ்நானம் பண்ணுறாரு, அவருக்கு தொழுநோய் நீங்குது. அதே மாதிரி உத்தரமசன் அப்படின்னு சொல்கிற ஒரு முனிவர் வந்து காசிக்கு போகணுன்னு கிளம்புறாரு. அப்படி போகும்போது அவரை வந்து பூதகணத்தை பாம்பாக போட்டு வழிமறைக்கிறாரு. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறாரு, இந்த மாதிரி காசிக்கு வந்து உங்களை தரிசனம் பண்ண முடியலேன்னு சொல்லி கேட்கும்போது சுவாமி பாம்பாட்டியாக வராரு. வந்திருக்கிறது சுவாமி தான் அப்படின்னு அறிஞ்சு சுவாமி வணங்கும் போது அப்போ சுவாமி சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் திருத்துருத்தியில் தான் இருக்கேன், நீ ஏன் காசிக்கு போகிறேன்னு சொல்லி காசி விஸ்வநாதராகவும் இங்கே காட்சி தராரு. அதனால இது காசிக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரமும் கூட. அதே போல் சுவாமி உக்தவேதீஸ்வரர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உக்த அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் சொன்னன்னு அர்த்தம். வேதத்தை வந்து அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறார், அதனால தான் உக்தவேதீஸ்வரர் அப்படின்ற ஒரு வார்த்தையும் உண்டு சுவாமிக்கு. சிறப்பு. கார்த்திகை ஞாயிறு ரொம்ப விசேஷமாக இங்கே தீர்த்தவாரிலாம் இப்போ தான் முடிஞ்சுது. அதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மௌலி அப்படிங்கிற ஒரு அசுரர் வந்து சுவாமியை நோக்கி ஜபம் பண்ணுறாரு. சுவாமி அவருக்கு என்ன வரம் அப்படின்னு வேணும்னு கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி சூரியனோட ஒளி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சுவாமியை அனுகிரகம் பண்ணிடுறாரு. பூலோகத்தில் சூரிய வெளிச்சம் இல்லாதனால கார்த்திகை மாதம் 4 ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து சூரியன் பூஜை பண்ணியிருக்காரு. அப்படி பூஜை பண்ணதுனால தான் திரும்பவும் பூலோகத்துக்கு சூரியனுக்கு அனுகிரகம் பண்ணி இந்த சூரிய வெளிச்சம் வந்து பூலோகத்துக்கு வந்தது. அதனால் கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே சிறப்பாக தீர்த்தவாரி உற்சவம்லாம் நடக்கும். அதே போல் சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் உண்டு.
இந்த பதவியில் இடர் ஆனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து உங்களோட பதவி வேணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அபிஷேகம் அதாவது இந்த தீர்த்தவாரியெல்லாம் கலந்துக்கிட்டால் இனி உங்களோட விட்டு போன பதவி எல்லாமே கிடக்கும். அதே போல் இங்கே மங்கள சனீஸ்வரர் இருக்கார். எந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு நேர் எழுத்த மாதிரி விநாயகர், சனீஸ்வரனுக்கு நேர் எழுத்த மாதிரி விநாயகர் இருக்க மாட்டார். இங்கே மாலையார்த்த விநாயகர், அதுக்கு நேர் எழுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரர்னு இருக்கார். இங்கே எந்த ஒரு தோஷம் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அந்த மங்கள சனீஸ்வரரோட அனுகிரகத்தில் பிள்ளையார் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அம்பாள் வந்து இங்கே இப்போ 2 அம்பாளாக இருக்கா. பரிமள சுகந்த நாயகின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பாள் தான் வந்து சுவாமியை நோக்கி ஜபம் பண்ணி திரும்பவும் விவாகம் பண்ணிக்கிறா. இன்னும் கன்னிகாவாக இருந்து இங்கே வந்து சுமங்கலியாக வந்து மிருதுமுகில குஜாம்பிகா அப்படிங்கிற சமஸ்கிருத பேரும் தமிழில் வந்து அருமண்ண வளமுன நாயகிங்கிற பேரோடையும் இருக்கா. அவள் வந்து சுமங்கலியாக இருக்கா. கன்னிகாவாக இருக்கிற அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னாலும் அது சீக்கிரமாகவே உங்களுக்கு விவாகம் பண்ணுங்கிற ஒரு பிரார்த்தனையோடய அம்பாள் ஜெபம் பண்ணதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே விவாகம் ஆகும். அதே போல் இங்கே கல்யாண சுந்தரேஸ்வரராக இந்த மரத்துக்கு அடியில் வந்து சாமி காட்சி தராரு. கார்த்திகை மாதம் கடைவெள்ளியில் வந்து இங்கே சிறப்பாக அபிஷேகம்லாம் நடக்கும். சாமி இங்கே விவாகம் பண்ணிக்கிட்டது சாட்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட பேர் உக்தால மரம்னு பேர். இது வேறு எங்கேயுமே கிடையாது. கைலாயத்துலேருந்து சாமிக்கு நிழலாக வந்த ஒரு மரம் அது. இந்த மரத்தையும் சாமியோட திருப்பாதிகையும் இங்கேயே வந்து சாட்சியாக விட்டுட்டு போகிறார் சாமி. 3 நாயன்மார்கள் பாடியிருக்காங்க. சுந்தரர் ரொம்பவும் சிறப்பாகவே பாடியிருக்கார் இந்த கோயிலை பற்றி. சுவாமிக்கு வந்து 5 விவாகம் சொல்கிறாங்க நம்ம ஆகம முறைப்படியும் திருமுறை முறைப்படியும். அடுத்து மதுரையில் வந்து ராஜ விவாகம், அடுத்தது காந்தர்வ விவாகம்னு சொல்லிட்டு திருவீழிமிழலை. அதே போல் இது வந்து மானிட விவாகம்னு சொல்லக்கூடிய விவாகம் தான் இங்கே நடந்தது. அதாவது பூலோக முறைப்படி நம்ம எப்படிலாம் கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிறத சாமி இங்கே நடத்தி கட்டியிருக்காரு. முதல்ல அப்பா அம்மா சம்மதம், அடுத்தது நிச்சயதார்த்தம், அதுக்கு அடுத்தது மாப்பிள்ளை அழைப்பு, எதிர்கோள் பாடி. இது வந்து 5 கோயிலோட புராணமும் இதில் வந்து இங்கே சேரும். நம்ம கோயிலில் வந்து சாமியும் அம்பாளும் நிச்சயம் பண்ணி சேர்ந்து எதிர்கோள் பாடிங்கிற ஊர் திருமணஞ்சேரி பக்கத்துலேயே இருக்குது. அந்த எதிர்கோள் பாடியில் தான் சாமியை மாப்பிள்ளையாக அழைச்சி விவாகம் பண்ணி திருமணஞ்சேரிக்கிட்ட விவாகம் பண்ணி திருவேள்விக்குடியில் யாகம் பண்ணி திருப்பந்தநல்லூர்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த நல்லூரில் அந்த ஊரில் தான் வந்துட்டு நலுங்கு அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லேயுமே ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுலாம் நடந்த ஒரு புராணமும் இந்த ஊரோட ஒரு ஐதீகத்தோடு சேர்ந்து இருக்கிறது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த 5 கோயிலுமே சேர்த்து தரிசனம் பண்ணாலும் நல்லது தான். இது தேரழுந்தூரில் ஆரம்பிக்குது. தேரழுந்தூரில் தான் பெருமாள் கோயிலும் sivan கோயிலும் பார்த்தீங்கன்னா நேர் நேர் இருக்கும். அந்த பதட்டம்னு சொல்லி அந்த விளையாட கூடும்போது அம்பாள் பெருமாள் அதில் சாமியை ஜெயிச்சிடுறாரு. அப்போ அம்பாள் சந்தோஷத்தில் சிரிக்கும் போது சாமி வந்து அவளுக்கு இது கொடுத்துறாரு, இந்த மாதிரி பசுவாக போகணும் நீங்கள் 2 பேரும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அந்த பசு சாபம் நீங்கிய தான் கோமுக்தீஸ்வரர்னு சொல்லிட்டு திருவாவடுதுறையில். அப்படி பசுவா சாபம் நீங்கி திருவாலங்காட்டில் புத்திரகாமேஸ்வரர்னு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே தான் வந்துட்டு புத்திரகாமேஸ்வரர் யாகம் பண்ணி அம்பாள் திரும்பவும் பெண் குழந்தையாக பிறந்து இங்கே காவேரி மணலில் வந்து மணலால் சாமியை பிடிச்சி பூஜை பண்ணி இங்கேருந்து தான் அந்த விவாக இது ஆரம்பிக்குது. எல்லாருமே சீக்கிரம் வந்து தரிசனம் பண்ணி உங்களோட கல்யாண பரிகாரமாக இருக்கட்டும், இல்லை தொழில் பரிகாரமாக இருக்கட்டும், இல்லை தொழுநோயாக இருக்கட்டும், ஸ்நானம் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாருமே வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது மயிலாடுதுறையிலேருந்தும் வந்தீங்கன்னா 15 கிலோமீட்ரு, கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டரில் நம்ம காவேரிக்கு ஓரமாகவே உக்தவேதீஸ்வரர் கோயில்னு குத்தாலம்னு ஊர் பேர், இப்பொழுதைக்கு பேர். கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. புராண பேர் திருத்துருத்தின்னு பேர். தேவாரத்துலலாம் திருத்துருத்தின்னு இருக்கும். குத்தாலம்னு நீங்கள் போட்டிங்கனாலே திருமணஞ்சேரி இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு பக்கமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. திரும்ப ஆயிரத்துலேருந்து 5 கிலோ 10 கிலோமீட்டரும், கும்பகோணத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்த்துலேயும் அந்த குத்தாலங்கிற ஊர் இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணணும். ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.